இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் என்ன விசேஷம்னு பார்த்தீங்க அப்படின்னா மட்டன் பிரியாணி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to Yalini Sanjay official. வாங்க பார்த்தீங்கன்னா ஆயில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கடலை எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஏன்னா பிரியாணிங்கிறனால வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் சாப்பாடு நல்லா பொல பொலன்னு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்தியாச்சு. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்திக்கலாம். தேவையான அளவு கடுகு கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரியுது. கடுகு பாருங்க நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த டைம்ல வந்து நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தேன், சேர்த்தியாச்சு. பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கி வருது. நம்ம கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கும். அதுக்காக வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம், தூள் உப்பு சேர்த்திக்கலாம். சீக்கிரமாக வதங்கி வரும். ம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி தழை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா பிரியாணி தழை சேர்த்திக்கலாம். இல்லை ஒரு கிண்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கிண்டி விட்டாச்சு. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தியாச்சு. ஆ வாசம் சூப்பராக தூக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்துகிட்டு இருக்கு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். வதங்குற வரைக்கும் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு கொஞ்ச நேரம் தான். நல்லா வதங்கி வந்த உடனே பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி புதினாவும் சேர்த்திக்கலாம். அவ்வளோ இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போவே வந்து புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் இருக்கு, சேர்த்திக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து ஒரு ஒரு மூணு நிமிஷத்துலேயே வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நல்லா வதங்கி வந்துச்சு தக்காளி எல்லாம். இப்போ உங்களுக்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ சூப்பராக வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயம், மட்டன் மசாலா, இது கொஞ்சம் வந்து சேர்த்திக்கலாம். எல்லாமே சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கணும்.
ஆ இப்பதான் வாசம் சூப்பரா அடிக்குது.
மா சூப்பராக அடிக்குதா?
ம்.
நல்லா கிளறி கொடுத்துக்கணும்.
உப்புமா மாதிரி ஆயிடுச்சு.
உப்புமா மாதிரி ஆயிடுச்சா? அது உப்புமா இல்லை சாமி, உப்புமா உப்புமா ம் இப்போ வந்து நல்லா கிளறி கொடுத்தாச்சு.
உப்புமா உப்புமா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு அரைச்சது வந்து மிக்சி ஜாரில் தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு. அந்த தண்ணியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம் வேண்டியதான். இப்போ வந்து கிளறி கொடுத்துக்கலாம். சரிங்களா? தண்ணி விட்ட மாதிரி ஆயிடுச்சுங்களா? ஆனால் இந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி கொல கொலன்னு பாருங்க, கரண்டிலே வர மாட்டேங்குது. இந்த அளவுக்கு வந்து ஆகணும். இந்த டைம் வந்ததுக்கப்புறம் தயிர் சேர்த்திக்கலாம். நம்ம கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் தயிர் எடுத்து வச்சிருக்கோம். அந்த தயிரை சேர்த்திக்கலாம்.
கலர் மாறுது.
ம் தயிர் சேர்த்து கலரி கொடுத்துக்கலாம். இப்போ என்னன்னா மட்டன் வந்து கழுவி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வந்து இந்த தயிர் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இப்படி கைவிடாமல் கலரி கொடுத்துட்டு மட்டன் வந்து சேர்த்திக்கலாம். மட்டன் வந்து இந்த டைம் வந்து அரை கிலோ தான் எடுத்தேன். அரை கிலோ மட்டனுக்கு ஒரு முக்கால் கிலோ வந்து அரிசி போட்டுக்கலாம். மூணு டம்ளர் கணக்குக்கு நீங்கள் அரிசி போட்டுக்கலாம். கறி கொடுத்துக்கலாம் மட்டனை. ஏன்னா நான் பிரியாணிங்கிறனால வந்து கொஞ்சம் பெரிய பீஸாகவே இருக்கும். நான் குழந்தைங்க இருக்கிற வீடு, அதனால சும்மா ரொம்ப தூள் தூளாக போட்டோம்னா சீக்கிரமாக இதாக வெந்து போயிடும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாகவே போட்டுட சொல்லியிருக்கேன்.
அம்மா பண்ணாங்க பல்ல கூசுது.
பல்லு கூசுதா?
ம்.
வாசம் அடிக்கலையா?
காசு அடிக்குது.
ஆ
இப்போ அடியில் விட்டு எடுக்கிறீங்களா? அப்போ எனக்கு பல்லு கூசும்.
பல்லு கூசுதா?
ம். உனக்கு தெரியாதா? ம்.
தெரியும்,
எனக்கு சவுண்ட் பிடிக்காது.
உனக்கு பிடிக்காது. இப்போ வந்து மட்டன் பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரை பண்ணுறதுல நல்லா வந்து வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்திக்கலாம்.
ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு இப்போ தேவையான அளவு போட்டுக்கிட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்த உடனே கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கறி பாருங்க, இந்தா இங்கே பார்த்தீங்களா நல்லா வெந்துடுச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூணு டம்ளர் அரிசிக்கு வந்து அளவு வந்து தனியாக எடுத்து கரெக்டாக எடுத்து வச்சிருக்கேன். அளவு கரெக்டாக எடுத்து வச்சிருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்திக்கலாம். செல்ல உள்ளே போட்டுறாத சாமி, நீ தண்ணியை சேர்த்தாச்சு. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு விசில் போட்டு ஒரு ஒரு விசில் ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொதிச்ச உடனே வந்து நம்ம அரிசி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஏன்னா கறி நல்லா வெந்துடுச்சு, அதனால வந்து நீங்கள் அரிசியை சேர்த்திக்கலாம். ஒரு கொதி மட்டும் வரட்டும், வந்த உடனே அரிசியை சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல லெமன் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் புளிப்பு வந்து தூக்கி கொடுக்கும். பிரியாணிக்கு வந்து லெமன் சேர்த்தா தான் சூப்பராக இருக்குங்க. என்னதான் தயிர் சேர்த்தாலும் ஒரு ஒரு அரை எலுமிச்சம்பளம் வந்து சேர்த்துக்கிட்டோம்னா அப்படின்னா தான் பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். அதனால வந்து லெமன் சேர்த்தியாச்சு. கொதிக்கட்டும், தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைம்ல வந்து அரிசியை சேர்த்திக்கலாம். அரிசி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே காட்டு, அரிசி நல்லா பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்து சுத்தமான எடுத்து வச்சிருக்கோம் நீட்டா. இப்போ சேர்த்திக்கலாம் அரிசியை.
அம்மா அரிசி போட்டு ஏம்மா அந்த பொதிக்கிறது நின்றுச்சு?
இது ஜில்லுன்னு இருக்குல்ல சாமி, அதனால சூடாக இருக்கும். இது வந்து அரிசி வந்து ஜில்லுன்னு கழுவி எடுத்து வச்சிருக்கோம்.
ம். ஆ.
அதனால வந்து சூடாகிற இடத்துல ப பச்சை தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு ஆக தானே செய்யும். இப்போ ஜில்லுன்னு ஆயிடுச்சு அப்படின்னா அது கொதிப்பு அடங்கிரும் தானே.
ம். ம்.
அது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த கொதிப்பு அப்படியே அமைதியாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பழைய மாதிரி ஆரம்பிச்சிடும் கொதிக்கிறதுக்கு.
ம்.
இப்போ கொதிக்குதா? இப்போ வந்து அரிசியை ஃபுல்லாக சேர்த்தியாச்சுங்க.
ம். ம்ஹும்.
இந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா அரிசியை கிளறி விட்டுட்டு நம்ம உப்பு எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சப்போஸ் பத்தலை அப்படின்னா உப்பு வந்து சேர்த்திக்கணும். கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா அப்படி கிளறி கொடுத்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். மறுபடியும் லைட்டாக சேர்த்திக்கலாம். ஏன்னா லைட் கொஞ்சம் லைட்டாக வந்து சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கு, அதனால லைட்டாக மட்டும் சேர்த்திக்கிறேன். நீங்க வந்து அரிசியை போட்டதுக்கு அப்புறம் ஒரு டைம் வந்து பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்திங்கன்னா தான் அளவு கரெக்டாக இருக்கும். இல்லை வந்து உப்பு வந்து ரொம்ப கச்சின மாதிரி ஆகிடும். அதனால நீங்க பார்த்து கரெக்டாக அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து பிரியாணிங்கிறப்ப கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கரெக்டாக எந்த அளவுல சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் கரெக்டாக வரும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா உப்பு மட்டும் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விசில் போட்டு வச்சிடலாம். ரெண்டு விசில் மட்டும் விட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டிருக்கு ஆல்ரெடி, நம்ம வாசமாக இருக்கும். அதுக்காக மறுபடியும் ஒரு கொத்து மட்டும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆயில் பார்த்தீங்களா, ஆயில் கடலை எண்ணெய் நல்லா திரண்டு வருது. இப்படி தான் இருக்கணும்.
Red colour.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் மூடி போட்டுக்கலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். யார் இருக்கும் அதுக்கப்புறம் தூக்கி விட்டுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். மட்டன் வா
வாவ்,
சூப்பராக இருக்குது. இப்போ அழுங்காம பார்த்தீங்கன்னா தூக்கி மட்டும் தான் விடணும். லைட்டாக தூக்கி விடணும். தெரியுதுங்களா? ஆ சொல்லும்போது நாக்கால எச்சி ஊறுது.
எனக்கு இப்பயே போட்டு விடுங்க, எனக்கு சாப்பாடு வேணும்.
கொஞ்சம் லைட்டாக சூடு அடங்கட்டும் சாமி, சாப்பிட்டுக்கலாம் சரியா?
ம் ம்
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியுதுங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சாப்பாடு ஒரு சாப்பாடு கூட உடையவே இல்லைங்க. அந்த பார்த்தீங்களா சாப்பாடு பார்த்தீங்களா, ரொம்ப உதிரி உதிரியாக இருந்துச்சுனாலும் ஒரு மாதிரியா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செய்யறது வந்து இப்படி தான் இருக்கணும். பிரியாணி சூப்பராக இருக்கு. இப்படி அடியில் விட்டு எடுத்துக்கணும். அந்த மட்டன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பாருங்க, பீஸ் பீஸாக போகுது. ஃபுல்லாக சூப்பராக வெந்துடுச்சு. வெந்து மட்டன் வந்து பீஸ் பீஸாக ஆயிடுச்சு. இருக்கு மட்டன் பீஸையே காணும். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ வந்து அவ்வளோதாங்க. புதினா தலையை தூவி இறக்கிக்க வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா இது கொத்தமல்லி தண்டு, அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து கொத்தமல்லி தலையை சேர்த்திக்கலாம். இது கொத்தமல்லி தண்டு. சாமி வாசம் அடிக்குதா இல்லையா சாமி? வாசம் அடிக்குதா? அவ்வளோதாங்க.
இதான் இதான் மாடு தயிர்.
குழந்தை ஏய் பசுந்தயிர். அவ்வளோதாங்க. பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்களா
சமைக்கை
பிரியாணி, தயிர் பச்சடி, முட்டை ஒன்று, கருவாடு இருக்கு. கருவாடு பாப்பா பாருங்க, கருகருன்னு பண்ணி வச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. சாமி நல்லா இருக்கா சாமி பிரியாணி?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? சரி ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரும் செஞ்ச அஃபீஷியலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, டாடா, பாய் பாய்.
பாய்.